நெல்லை மாவட்டம் அம்பாசமுத்திரத்தில் தமிழ்நாடு ஓய்வு பெற்ற அலுவலர் சங்கம் சார்பில் பேரவை கூட்டம் மற்றும் 28வது ஆண்டு நிறைவு விழா நடைபெற்றது. இவ்விழாவில் ஓய்வு பெற்ற சங்க தலைவர் செல்லப்பா தலைமை வகித்தார். சாலமோன் ராஜ் வரவேற்புரையாற்றினார். சிறப்பு விருந்தினர்களாக நடராஜன், சிவராமகிருஷ்ணன், சாமி, ஜெயக்குமார், ஸ்ரீராம ஜெயக்குமார், சிவராமகிருஷ்ணன், குமாரபாண்டியன், தங்கவேல், வலா சுப்பிரமணியன் மற்றும் வங்கி மேலாளர்கள், கருவூல அதிகாரிகள், கன்னியாகுமரி மாவட்ட தலைவர்கள் மற்றும் ஓய்வூதியர்கள் 400க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். இவ்விழாவில் 80 வயதுக்கு மேற்பட்ட உறுப்பினர்களை கௌரவித்தனர். பின்னர் ஏழ்மையில் வாடும் ஆண், பெண் 10 நபர்களுக்கு வேஷ்டி சேலை வழங்கப்பட்டது. இவ்விழாவில் ஆண்டறிக்கை, நிதிநிலை அறிக்கை மற்றும் தீர்மானங்கள் ஒப்புதல் பெறப்பட்டன. இசக்கிமுத்து, கணேசன் ஆகியோர் நன்றியுரையாற்றினர். விழாவில் கலந்து கொண்ட உறுப்பினர்கள் அனைவருக்கும் மதிய உணவு வழங்கப்பட்டது. இவ்விழாவினை தமிழ்நாடு ஓய்வு பெற்ற அலுவலர் சங்கம் ஏற்பாடு செய்திருந்தனர்.